கும்பம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புத்தாண்டு ராசி பலன்கள் பரிகாரங்கள் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அவிட்டம் மூன்று நாலாம் பாதங்கள், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூணாம் பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கிய எனதருமை கும்பராசி நேயர்களே, தொழில்காரனாகிய சனி பகவானை ஆட்சி வீடாக கொண்ட எனதருமை கும்பராசி அன்பர்களே, இவரிடம் ஜூன் ஒன்றாம் தேதி முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் வருகிறார். பிறகு மீண்டும் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடம் அதிசாரமாக வருகிறார். பிறகு வக்ரகதியில் ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி முதல் மீண்டும் ஆறாம் இடம் செல்கிறார். வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் ஏழரை சனியின் கடைசி பாகத்தில் இருக்கிறார். டிசம்பர் ஐந்தாம் தேதி முதல் ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடமும் கேது பகவான் ஏழாம் இடத்திலிருந்து ஆறாம் இடமும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதன் மூலம் கடன் வாங்கி வீடு, மனை, புது வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. தொழிற் போட்டியில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாக கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகள் சரியாகும். ஐப்பசி கார்த்திகை மாதங்களில் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் முடிவாகும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் புரியும். மாணவர்கள் ஓரளவு நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். தெய்வ ஸ்தலங்களில் யாத்திரை செய்து நல்ல தரிசனம் பெறுவீர்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் தீரும். நல்ல மனிதர்களின் நட்பு கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. பரிகாரம்: பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் வைக்கவும். மேலும் பிரதி வியாழன் குரு பகவானுக்கு நெய் தீபமும் வைக்கவும். மொத்தத்தில் இவரிடம் எழுபது சதவீதம் நீங்கள் நன்மைகள் பெறுவீர்கள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
என் இனிய தமிழ் மக்களே,
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.